ராம் ராம், வாழ்க வளமுடன். VOICE OF KANCHI நேயர் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். மகாராஷ்டிரா மாநிலத்துல கோலாப்பூர் மாவட்டத்துல கித்ராப்பூர் அந்த கோபேஸ்வர் கோவில்ல ஒரு தூண்ல ஒரு சிற்பம் ஒன்று இருக்கு. அந்த சிற்பம் எப்படி ரொம்ப அழகா இருக்கு அப்படின்னா, ஒரு ஆமை, ரெண்டு அன்னம், ரெண்டு அன்னமும் குச்சிய வாயில இந்த பக்கம் ஒண்ணு அந்த பக்கம் ஒண்ணு வச்சுட்டு நடுப்புற அந்த ஆமை அதுல தொங்கின்னு இருக்கு. நம்மள பல பேர் ஆமை வாயில கடிச்சுட்டு இருக்கிற அந்த குச்சியை விட்டுடுத்துன்னா அதோகதி. அதனாலதான் எப்பவும் பேசக்கூடாது. மௌனமா இருக்கிற நேரம் நீ கண்டிப்பா மௌனம் சர்வார்த்த சாதகம்னு சொல்றோம். எதுக்கெடுத்தாலும் பிள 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 பிளன்னு பேசிக்கிட்டே இருப்பா சில பேர். அது பேசுறது சில சமயம் அவளுக்கே புரியாது, என்ன சொல்ல வந்தோம், என்ன எதிர்பார்க்கிறா அவ அப்படிங்கிறது கூட அவளுக்கு புரியாது. இப்படி நம்மள சில பேர் இருக்கா. அப்படி ஒரு அந்த சிற்பத்தை ஒட்டியே ஒரு கதை. அந்த ஒரு ஆமையும் ரெண்டு அண்ணங்களும் ரொம்ப தோஸ்த் எப்போதும். அந்த ஒரு குளத்துக்கிட்ட வரும், கூடி பேசிக்கும். காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் தனக்கு வேணுங்கிற இறைய சாப்பிட்டுட்டு கூடி நின்று பேசின்னு இருக்கோம். ஒருத்தரோட ஒருத்தர் கருத்தை பரிமாறிக்கும். இதுதான் அந்த மூணும் செய்யும். ஆனா ஒருத்தருக்கு ஒரு கஷ்டம்னா ரெண்டு பேர், ஒருத்தருக்கு கஷ்டம்னா ரெண்டு பேர் அதை சமாதானப்படுத்துவா. போனா போயிட்டு போறது, நீ அங்கிருந்து அடுத்தது செஞ்சுக்கலாம் அப்படின்னு. இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கும்போது அப்போ அந்த நாட்டுல மழை நின்று போயிடுது. அந்த ஒரு 3-4 மாசமா பொய்த்து போயிடுது மழை. மழை போயிடுச்சு போச்சுன்னா என்ன அர்த்தம்? அந்த இதுல தண்ணி வத்திடும்னு அர்த்தம். அந்த குளத்துல தண்ணி வத்தி போச்சுன்னா என்ன பண்ணலாம் அப்படின்னு ஆமை கிட்ட சொல்றது. இது இந்த சீசன் சரியா இல்லை, மழை வரல, அதனால நீ இந்த இடத்த விட்டு அடுத்த இடம் பெயர்ந்துக்கணும், எங்க தண்ணி இருக்கோ அங்கதான் போகணும் அப்படிங்கிறது. இந்த அன்னங்கள் சொன்னா அது கேட்கறது. அன்னமும் அதே தான், அதுங்க ரெண்டும் ரெடி. இப்போ இத அழைச்சிட்டு போகணும், அதுதான் பெரிய கஷ்டம் ஆமைய. முதல்ல அண்ணன் சொல்றது, நாங்க ரெண்டு பேரும் பறந்து எட்டி வேற எங்க இந்த மாதிரி குளம் நீர்த்தேக்கம் நிறைய இருக்கோ அங்க போய் நாங்க பார்த்துட்டு வரோம் ஒரு இடத்துல அப்படின்னு போறோம். சரி நீங்க போயிட்டு வாங்கோ, வந்துட்டு என்னை அழைச்சிட்டு போங்கோ, என்னை விட்டுடாதீங்கன்னு சொல்றது ஆமை. சரி ஓகே நண்பா, ஆனா நாங்க எப்படி உன்னை அழைச்சிட்டு போவோம்னா, ஒரு கம்பு ஆளுக்கு ஒரு வாயில ரெண்டு அன்னத்துல ரெண்டு அன்னத்தோட வாயிலையும் கம்பு இருக்கும், நீ நடுப்புற உன் வாயில கவ்விக்கிண்டு பிடிச்சுக்கணும். ஆனா நீ நம்ம நண்பர்கள் பேசுற மாதிரி நீ பேசக்கூடாது, உன் காதுல எது விழுந்தாலும் நீ ரியாக்ட் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி அழைச்சிட்டு போறது இந்த அண்ணங்கள் ரெண்டும். சரி சரின்னு அது சொல்றது, தலையாட்டுறது. ஓகே ஓகே நண்பா, ஓகே நண்பா, நம்ம போகலாம், முடிச்சிடலாம், அடுத்த ஏரியாவுக்கு போகலாம் அப்படின்னு. இதை அம்சம் பண்ணிட்டு இந்த ரெண்டு அண்ணமும் பறந்து போறது. நீர், நில, மடு, உச்சி, காடு, மேடு, பள்ளம் எல்லாத்தையும் தாண்டி ஒரு இடத்துல போய் போறது. அங்க பெரிய நீர் நில, நல்ல குளம். அந்த இடத்துல இங்க வந்து செட்டில் ஆயிடலான்னு ரெண்டு அண்ணமும் பேசிக்கிண்டு வருது. அடுத்தது திரும்ப அங்கேருந்து புறப்பட்டு இந்த பழைய இடத்துக்கு வருது. ஆமை ரெடியா இருந்தது. ஒரு குச்சியை பக்கத்துல இருந்து எடுத்துன்னு வந்து ரெண்டு அண்ணமும் ரெண்டு வாயில கவ்விக்கிறது. நடுப்புற ஆமை அம்மனு கடிச்சுட்டு கவ்விக்கணும். யார் எது சொன்னாலும் காதுல வாங்காத, வாயை திறந்து பேசாத, வாயை திறந்து பேசிட்டேன்னா மேலேந்து கீழே விழுவ, நீ உனக்கு உயிர் இருக்காது அப்படிங்கிறது இந்த ரெண்டு அண்ணமும். ஆமா சரி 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 நண்பா சரி நண்பாங்கிறது பறக்க ஆரம்பிக்கிறது. அப்படி போயிட்டே இருக்கும்போது கொஞ்சம் தூரத்துல கொஞ்சம் கீழே பறந்துன்னு இருக்கும்போது ஊர்ல கிராமத்துல இந்த குழந்தைகள்லாம் அதோ பாரு, ரெண்டு அண்ணமும் மேல ஆமையும் சேர்ந்து பறக்கிறது போயின்னு இருக்கு, இது ரொம்ப வினோதமா ஆச்சரியமானா இருக்கு அப்படின்னு அவெல்லாம் கூடி கூடி பேசிக்கிறா, ஒரு கதை மாதிரி பேசிக்கிறா, சிரிக்கிறா. இப்படிலாம் நடக்குமோ அப்படின்னு நடக்கிறதே இது. இதெல்லாம் காதுல விழுந்த உடனே இந்த ஆமை சும்மா இருக்கணுமா இல்லையா? ஆமா எனக்கு உதவி பண்ணதான் இந்த ரெண்டு அண்ணமும் என்ன காவந்து பண்ணி அழைச்சிட்டு போறது அப்படின்னு ஆணு திறக்கிறதுக்குள்ள பொத்துன்னு கீழே விழுந்து உயிரை விட்டுடுறது. அண்ணன் தலையில அடிச்சுக்கிறது. இப்படி ஒரு ஆமையா நமக்கு, நாம கூட அதை கேர்ஃபுல்லா வாயை திறக்க கூடாதுன்னு அழைச்சிட்டு போறோம். இந்த ஆமை இப்படி வாயை திறந்தா கீழே விழுந்துடுவோங்கிறது தெரியும், தெரிஞ்சும் அழைச்சிட்டு போறதே இது இப்படி அப்படின்னு அதை ரெண்டும் நினைக்கிறது ரெண்டு அண்ணமும். உனக்கான நேரம் எப்போ பேசணுமோ அப்பதான் நீ வாயை திறக்கணும். அதுக்காக பேசக்கூடிய இடத்துல மௌனமா இருக்கக்கூடாது. இது ரெண்டும் தெரிஞ்சுக்கணும். பேச வேண்டிய நேரத்துல கரெக்டா பேசணும், அளந்து கரெக்டான வார்த்தை பிரயோகம் பண்ணி பேசணும். பேசுறதுக்கே தேவையில்லை, உன்னோட உயிர் தான் முக்கியம் அப்படின்னு இருக்கிற நிலை வரும்போது பேசவே கூடாது. சில சமயம் சண்டை சச்சரவு வரும், அந்த இடத்த விட்டு ரூமை விட்டு நகர்ந்து அந்தண்ட போயிடுவோம். இல்ல பைய மாட்டின்னு செருப்பை மாட்டின்னு சட்டையை போட்டுட்டு வெளியில போயிடுவோம். சில பேர் ஆத்துல அப்போ போயிட்டு அந்த நேரம் கடந்து போயிடும். ஒரு அரை மணி ஆச்சுன்னா எல்லாம் தணிஞ்சு போயிடும். அப்புறம் வீட்டுக்கு வந்தா எல்லாம் சமரசமாயிடும். அது மாதிரி இல்லாம இந்த சண்டை சச்சரவு அதே மூட்ல நீ நாலு வார்த்தை அவ நாலு வார்த்தை பேசினா அசிங்கமா இருக்கும். சி எப்படிடா நாம இப்படி பேசினோங்கிறது பின்னாடி வருத்தப்படுறதுக்கு முன்னாடியே நாம பேசாத இருந்தோம். இதத்தான் சொல்றது, உனக்கு எப்ப பேசணும்னு நினைக்கிறியோ அப்ப பேசு. அதுதான் ரொம்ப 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 முக்கியம். இந்த வார்த்தைகளும் ரொம்ப முக்கியம் அப்படின்னு அழகான சொல்ற கதை தான் இது. நாமளும் பேசிக்கிட்டே இருப்போம். பேசிக்கிட்டே இருக்கிறது ரொம்ப தப்பு. லொட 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 லொடன்னு பேசுவா, காரியமே இல்லை, ஆனா அவ பேசிக்கிட்டே இருப்பாம்பா. ஐயோ பிளேடு வந்துடுத்தோம்பா, ஃபோன் வந்தா கூட பிளேடு வேண்டாம் அப்படிம்பா. அந்த அளவுக்கு அவ இரிட்டேட் ஆயிருப்பா, ஓட ஓட விட்டுருப்பா. அதனால எதையுமே எதுவுமே அளவோட இருந்தா அமிர்தமும், அளவுக்கு அதிகம்னா அமிர்தமும் நஞ்சு. அதே இதுதான், பேச்சு ஜாஸ்தியாச்சு, உபயோகம் இல்லாத பேச்சு யாருக்கு வேணும், யார் கேட்பா? இப்போ இந்த காலத்துல யாருக்குமே நேரம் இல்லை, ஓடிண்டே இருக்கா எல்லாரும். ஃபாஸ்ட் ஃபுட், ஃபாஸ்டான காலம். ரீல் தான் பார்க்குறோம் இப்போ. இந்த மாதிரி வீடியோ கூட பார்க்கறது இல்லை, ரீல். ஒரு நிமிஷத்துக்கு ரீல் யாரான்னு போடுறாளா, மெய் மறந்து அதை பார்க்குறா. விஷயமே இல்லையா அதை பார்க்குறா. விஷயம் ஏதோ ஒன்று இருக்கா, அது ஆக மாட்டேங்கிறது இப்போ இந்த காலத்துல ட்ரெண்டு. இந்த பதிவு உங்க எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பாக்ஸ்ல கமெண்ட்ஸ் போடுங்க. ஸ்ரீ mahaperiava திருவடிகளே சரணம். நல்லதே நடக்கும், ஆனந்தமா இருப்போம் நண்பர்களே. வாழ்க வளமுடன்.